உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.
இன்றைய தமிழன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் செய்தி தொகுப்புகள். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விவகாரம் புலனாய்வில் புதிய தகவல்கள். தாக்குதல் விசாரணை புதிய கோணங்களில். அரசின் வாக்குறுதிகளில் ஐந்து சதவீதமே பூர்த்தி, அனுர மீட்டர் ஆய்வில் தகவல். சுஹைலுக்கு பிணை, நீதிமன்றம் உத்தரவு. மகியங்கனை கால்வாய்க்குள் கார் விழுந்து விபத்து, இருவர் உயிரிழப்பு. மகேஷ் விஜயரத்னவுக்கு பிணை. பரிந்துரை நிறைவேற்றலில் அரச நிறுவனங்கள் அசமந்த போக்கு, மனித உரிமைகள் ஆணைக்குழு குற்றச்சாட்டு. அரச சேவைகளின் டிஜிட்டல் மயமாக்கலில் அதிக கவனம் செலுத்த சவுதி அபிவிருத்தி நிதியம் உடன்பாடு. செப்டம்பர் முதல் நாடு முழுவதும் போக்குவரத்து அபராதங்களை ஒன்லைனில் செலுத்தும் வசதி. ரஷ்யாவுக்கு அமெரிக்கா கெடு. உக்ரைனுடனான போரை ஐம்பது நாட்களில் நிறுத்தாவிட்டால் நூறு வீத வரி விதிக்கப்படும், ட்ரம்ப் அறிவிப்பு. கண்டியில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து இயங்கும் மாஃபியா. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் கீழ் சவுதி அபிவிருத்தி நிதியத்துடன் கடன் ஒப்பந்தம் கைச்சாத்து. பொதுமக்களுக்கு பாதுகாப்பை வழங்க முடியாத காட்டுச் சட்டமே தற்போது நடைமுறையில் உள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சாடல். பாதுகாப்பு வலயங்களில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிக்குக, கொழும்பு ஆர்ப்பாட்டத்தில் கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. பெண்கள் வலுவூட்டல் பற்றிய மாவட்ட ரீதியான முன்னோடி வேலை திட்டம். வெள்ளியன்று அமெரிக்கா விரைகிறது இலங்கை பிரதிநிதிகள் குழு, இருதரப்பு உடன்படிக்கை மேற்கொள்ளவும் ஏற்பாடு.